Welcome back to my channel CloutSaaS. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது இந்த Power B I home பேஜில் என்னென்ன இம்பார்ட்டன்ட் பேனல்ஸ், என்னென்ன மெனுஸ் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா Report View. So இந்த ரிப்போர்ட் வியூவில் தான் நம்ம இருக்கோம். இந்த ரிப்போர்ட் வியூவில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, build your visuals with our data. அதாவது இங்கே நம்ம இருக்கிற டேட்டா பேஸ் பண்ணி இங்கே நம்ம விஷுவல்ஸ் கிரியேட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இங்கே ஒரு லைன் சார்ட் நான் கிரியேட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு லைன் சார்ட் இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இங்கே இந்த எக்ஸ் ஆக்சிஸ்லையும் ஒய் ஆக்சிஸ்லையும் நம்ம டேட்டா கொடுத்தோம்னா உங்களுக்கு டேட்டா கிரியேட் ஆகும், அதாவது சார்ட் கிரியேட் ஆகும். Let's say ஒரு நான் எக்ஸாம்பிளுக்கு இங்கே ஃபேக்ட் டேபிள்லேருந்து கேட்டகரியை நான் புல் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ இந்த கேட்டகரி என்னாச்சு, இந்த எக்ஸ் ஆக்சிஸில் ப்ளேஸ் ஆயிடுச்சு. அடுத்தது நான் டோட்டல் சேல்ஸ் அப்படிங்கிற ஒரு மெஷர் ஆல்ரெடி கிரியேட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த டோட்டல் சேல்ஸை நம்ம டிக் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும், இந்த ஒய் ஆக்சிஸில் ப்ளேஸ் ஆகிடும். ப்ளேஸ் ஆகிட்டு உங்களுக்கு இந்த லைன் சார்ட் கிரியேட் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இதுதான் உங்களுக்கு Report View. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டேபிள் வியூ. இந்த டேபிள் வியூ பார்த்தீங்கன்னா நீங்கள் மல்டிபிள் டேட்டா சோர்ஸ் வந்து கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா டேட்டாஸ். உதாரணத்துக்கு C S V file, Excel file, S Q L server இல்லை க்ளவுட் சர்வீஸில் வந்து டேட்டா புல் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அது எல்லாமே வந்து உங்களுக்கு இங்கே டிஸ்பிளே ஆகும். ஸோ இப்போ இங்கே ஃபேக்ட் டேபிள் பார்த்தீங்கன்னா இந்த ஃபேக்ட் டேபிளில் இருக்கிற எல்லா காலம்ஸும் அதோட வேல்யூஸ் எல்லாமே வந்து உங்களால் வந்து இங்கே வியூ பண்ண முடியும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா Model View. இந்த மாடல் வியூவில் தான் உங்களுக்கு மல்டிபிள் டேட்டா சோர்ஸ் நீங்கள் கனெக்ட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா. ஸோ மல்டிபிள் டேட்டா சோர்ஸ் வந்து நீங்கள் இம்போர்ட் பண்ணி வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த எல்லா டேபிளுக்கும் இந்த மாதிரி நம்ம டேட்டா மாடலிங்னு சொல்லுவோம். ஸோ இந்த டேட்டா மாடலிங் பேஸ் பண்ணி, அதாவது காமன் காலம் ரெண்டு டேபிள் இருக்கும் பேஸ் பண்ணி நம்ம ரிலேஷன்ஷிப் செட் பண்ணி வச்சுருப்போம். ஸோ that நம்ம மல்டிபிள் டேட்டாலேருந்து, அதாவது மல்டிபிள் டேபிள்லேருந்து நம்ம ஒரு விஷுவல்ஸ் கிரியேட் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து நாங்கள் பார்க்க போகிறது இந்த பேனல்ஸ் எல்லாம் என்ன அப்படிங்கிறது தான். ஸோ இந்த டேட்டா பேனலுங்கிறது நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி நீங்கள் கனெக்ட் பண்ணுற, அதாவது இம்போர்ட் பண்ணுற எல்லா டேபிள்ஸ், டேட்டா சோர்ஸ் எல்லாமே உங்களுக்கு இங்கே தான் ப்ளேஸ் ஆகும். ஓகேங்களா? அடுத்து இங்கே விஷுவல்ஸ், பில்ட் your visuals இருக்கு இல்லையா. ஸோ இதில் வந்து தான் நம்ம லைன் சார்ட் க்ரியேட் பண்ணோம். ஸோ நம்ம இப்போ வேறு ஏதாவது சார்ட் வேணும் அப்படின்னா கூட நம்ம இந்த மாதிரி மாற்றிக்கலாம். அல்லது ஸ்டாக்டு பார் சார்ட் இந்த மாதிரி வேணுன்னா கூட நம்ம வந்து என்ன பண்ண முடியும், சேஞ்ச் பண்ணிக்க முடியும். ஓகேங்களா? அடுத்து இந்த விஷுவல்ஸ் வந்து உங்களால் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃபார்மட் your visuals. So இந்த மெனு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களால் என்ன பண்ண முடியும், இந்த எக்ஸ் ஆக்சிஸ், ஒய் ஆக்சிஸ் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களால் வந்து சேஞ்ச் பண்ண முடியும். உதாரணத்துக்கு இந்த டேட்டா லேபிள் அப்படிங்கிறத ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த ஒவ்வொரு டேட்டாவோட லேபிள், அதாவது வேல்யூஸ் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். ஸோ நீங்கள் எல்லா சேஞ்சஸ் வந்து இந்த விஷுவல்ஸ்லேருந்தோ அல்லது ஜென்ரல்லேருந்தோ நீங்கள் பண்ண முடியும். ஓகேங்களா? அடுத்தது இந்த ஃபில்டர்ஸ். ஸோ இந்த ஃபில்டர் பேனல் எதுக்கு அப்படின்னா, இப்போ நீங்கள் இந்த விஷுவல்ஸ் கிளிக் பண்ணியிருக்கீங்க. இந்த விஷுவல்ஸ் இங்கே பார்த்தீங்கன்னா so filters on this visual, அதாவது இந்த பர்டிகுலர் விஷுவல்ஸில் ஏதாவது ஃபில்டர் அப்ளை பண்ணிங்கன்னா உங்களால் வந்து இங்கே சேஞ்ச் பண்ண முடியும். இதே விஷுவல்ஸ் ஆன் this page அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உதாரணத்துக்கு நீங்கள் ரெண்டு மூணு விஷுவல்ஸ் நீங்கள் கிரியேட் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த எல்லா விஷுவல்ஸ்க்கும் என்ன ஆகும், இந்த ஃபில்டர் உங்களுக்கு அப்ளை ஆகும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபில்டர்ஸ் ஆன் ஆல் பேஜஸ், அதாவது கீழே இருக்கிற ஒவ்வொரு பேஜுக்குமே வந்து we have separate visuals. ஓகேங்களா? ஸோ இங்கே அப்ளை பண்ணுற ஃபில்டர்ஸ் என்ன ஆகும், இந்த எல்லா சீட்லேயும் உங்களுக்கு அப்ளை ஆகும். அதாவது என்டையர் பவர் PowerBI டேஷ்போர்டுக்கே உங்களுக்கு இந்த ஃபில்டர்ஸ் அப்ளை ஆகும். சில இம்பார்ட்டன்ட் மெனூஸ் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் கெட் டேட்டான்னு இருக்கு இல்லையா? ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இந்த டேட்டா எல்லாம் இந்த டேட்டா சோர்ஸ்ல எல்லாம் உங்களுக்கு டேட்டா வந்து புல் பண்ண முடியும். இங்கே மோர்னு இருக்கு இல்லையா? இதில் பார்த்தீங்கன்னா உங்களால் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூறுக்கு மேலே டேட்டா சோர்ஸ் வந்து உங்களால் வந்து புல் பண்ணி பவர் பிஐயில் உங்களால் வந்து டேஷ்போர்ட் க்ரியேட் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்ஃபார்ம் டேட்டா. இந்த டிரான்ஸ்ஃபார்ம் டேட்டாவில் டிரான்ஸ்ஃபார்ம் டேட்டான்னு கிளிக் பண்ணிங்கன்னா என்ன ஆகும், உங்களுக்கு பவர் பிஐலேருந்து பவர் கொரிக்கு போயிடும். பவர் கொரியில் நீங்கள் டேட்டா க்ளீன் பண்ணுறது, ரா டேட்டாவை இது பண்ணுறது, சேஞ்ச் பண்ணுறது, இல்லை ஏதாவது சேஞ்சஸ் பண்ணணும், இல்லை இடிஎல் ப்ராசஸ் பண்ணணும் அப்படின்னா எல்லாமே அந்த பவர் கொரியில் பண்ணிவிட்டு அதை நீங்கள் க்ளோஸ் அண்ட் அப்ளை கொடுத்தா என்ன ஆகும், அந்த சேஞ்சஸ் எல்லாமே வந்து பவர் பிஐயில் உங்களுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகிடும். ஓகேங்களா? அடுத்து சில இம்பார்ட்டன்ட் மெனூஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாடலிங்கில் new measure, quick measure, new column, new table அப்படிங்கிறதுலாம் இருக்குது. அகெயின் நியூ பேராமீட்டர்லாம் இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து நம்ம ஃப்யூச்சரில் வர ஒவ்வொரு வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ இதனால் எனக்கு வந்து ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். Thank you. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.